TubeTamil வணக்கம். கொரோனா என்னும் பெண்டமிக் பரவியது போல பேஸ்ட் என்று கூறப்படுகின்ற ஒரு வகையான நோய் மிக விரைவாக மனித குலத்தை நோக்கி வர இருப்பதாக இன்றைய விஞ்ஞான சஞ்சிகை இலுஸ்ட்ரிய விதின்ஸ்கேப் தலைப்பு செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த நோய் திடீரென மனிதர்களை கொல்லக்கூடிய ஓர் அபாயமான நோய். இதற்கு மாற்று மருந்து கிடையாதென்றும் தெரிவிக்கின்றார்கள். இதற்கு உதாரணமாக 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி மடகாஸ்கர் தலைநகரில் பேருந்து வண்டியில் சென்று கொண்டிருந்த ஒருவர் திடீரென நடுக்கம், குலைப்பன் காய்ச்சல் ஏற்பட்டு இயலாத நிலையை அடைந்தார். அதன் பின்னர் அவரால் மூச்செடுக்க முடியாத நிலை ஏற்பட்டு 4வது நாள் மரணத்தையும் தழுவிக்கொண்டார். இதற்கு காரணம் என்ன கண்டுபிடிக்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து இவருடைய இறுதி நிகழ்விற்கு சென்றவர்களில் பலர் இது போன்ற பாதிப்புக்கு உள்ளானார்கள். 31 பேர் மரணச் சடங்கிற்கு சென்றவர்கள் கடும் சுகையினம் அடைந்தார்கள். அதில் 4 பேர் மரணமடைந்தார்கள். இதற்கு காரணம் என்ன? இறந்தவர் அழைத்து சென்று விட்டார் என்று நினைப்பது போல அப்பொழுது நினைத்தார்கள். ஆனால் விவகாரம் அது அல்ல. இவருடன் பேருந்து வண்டியில் பயணம் செய்து கொண்டிருந்தவர்களில் மேலும் இருவர் திடீரென மரணமடைந்தார்கள். இதன் பின்னர் இவர்களுடைய மரணம் தொடர்பான ஆய்வு நடத்தப்பட்டது. ஆய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்த பெஸ்ட் என்கின்ற நோய் வெடித்து சிதறியது. திடீரென மடகாஸ்கரில் 2417 பேருக்கு இந்த நோய் பரவியது. அதில் 209 பேர் மரணமடைந்தார்கள். விரைவு மரணம் 4 நாட்களுக்குள் அந்த மரணம் நடைபெற்றது. கொரோனா மரணத்தை விட அது விரைவாக இருந்தது. கைகள் யானையினுடைய தோல் போல நிறம் மாறிய ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொண்டன. பெஸ்ட் என்கின்ற இந்த நோய் மடகாஸ்கர், பெரு, DR Congo போன்ற நாடுகளில் பரவி கொண்டிருக்கின்றது. இதற்கு சிகிச்சை கிடையாது. இந்த நோய் ஏற்பட்டால் 30-100% வரை மரண ஆபத்து இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நோய் ஒருவருக்கு ஏற்பட்டால் மற்றவர்களுக்கு 10 நாட்களில் தொற்றும். இதை பெருமளவில் பரப்புவதில் வீரனாக இருப்பது தெள் ஆகும். சிறிய தெள்கள் பாய்ந்து சென்று மற்றைய சிறு விலங்குகளை தாக்குகின்ற பொழுது அதிலிருந்து இந்த நோய் பரவி அதன் பின்னர் 3 விதமாக திரிவடைந்து மனிதர்களை வந்தடைகின்றது. இந்த பாக்டீரியாக்கள் மனிதனுடைய தோலில் நுழைந்து நிண நீருடன் கலந்து உள்ளே பயணித்து இரத்தத்துடன் கலந்து கொள்ளும். இரத்தத்துடன் கலந்து கொண்டதன் பின்னதாக தன்னுடைய கைவரிசையை காட்டும். மூக்கில் இருந்து இரத்தம் வடிய ஆரம்பிக்கும். மலம் கழிக்கின்ற பொழுது கூடவே இரத்தம் ஓடும். இது இந்த நோயினுடைய அறிகுறியாக இருக்கின்றது. இருமுகின்ற பொழுது இருமலோடு திடீரென இரத்தம் சீறி பாயும். இந்த நோய் பூனை, நாய் போன்றவற்றில் தெள்கள் பரவுகின்ற பொழுது பல மிருகங்களுக்கு, அதாவது 50 வரையான மிருகங்களில் இந்த நோய் தொற்றி அங்கிருந்து திரிவாக்கம் அடைந்து மனிதர்களை வந்தடைந்து 4 நாட்களில் மனிதர்களை கொன்று தள்ளிவிட்டு போய்விடுகின்றது. இந்த பெண்டமிக் இப்பொழுது கொரோனாவை அடுத்து உலக அளவில் வரப்போவதாக நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அதுதான் இந்த செய்தி தலைப்பு செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. இந்த பாக்டீரியாக்கள் இயற்கை சூழலில் வாழும். இரண்டாவது, மற்ற உயிரினங்களில் தொற்றி மனிதனை வந்தடையும். மூன்றாவது, இதை பரப்புவதில் முக்கிய பாத்திரம் வகிப்பது தெள் என்றும் கூறப்படுகின்றது. ஆசியாவிலிருந்து உணவுப் பொருட்களை ஏற்றி வந்த இத்தாலிய வர்த்தக கப்பலில் இது பரவி இருக்கின்றது. சானிட்டரி என்று கூறப்படுகின்ற கழிவறைகளில் இருந்து இந்த தொற்று ஏற்பட்டிருக்கின்றது. 1897 இதற்காக தடுப்பூசி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அது எந்த பயனையும் தரவில்லை. ஜெர்சினியா பெஸ்டிஸ் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பாக்டீரியா மில்லியன் கணக்கான மனிதர்களை ஆரம்ப காலங்களில் கொன்று தள்ளி இருப்பதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இப்பொழுது கொரோனா மறுபடியும் பரவிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் அது சாதாரண சளி காய்ச்சல் போல தன்னுடைய முதன்மையை இழந்து போயிருக்கின்றது. அந்த இடத்தில் ஏற்கனவே பல கச்சேரிகளை வைத்த இந்த நோய் மறுபடியும் பெண்டமிக்காக உலா வருவதற்கான அபாயம் இருப்பதாக அது தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.